அமெரிக்காவை சேர்ந்த வால்டர் ஹண்ட் அப்படிங்கிறவர் வந்து ஒரு இரும்பு பட்டறை வச்சு நடத்திட்டு வராரு. அதே நேரத்துல அவருடைய நண்பர் வந்து ஒரு மிகப்பெரிய கடன்ல சிக்கி தவிச்சிட்டு இருக்காரு. அவரை பார்க்கும்பொழுது இவருக்கு நம்ம இந்த கடனை ஏதாச்சும் பண்ணி அடைக்கலாமே அப்படின்னு ஒரு எண்ணம் உருவாகுது. அதுக்காக வேண்டி இவர் நம்ம சம்பாதிக்கிறத வச்சு ஏதாச்சும் பண்ண முடியும்னா எதுவுமே பண்ண முடியாது, ஏதாச்சும் ஒன்று புதுசா கண்டுபிடிச்சி அதுக்கான காப்பிரைட்ஸை வாங்கி நம்ம அதை விற்கலாம் அப்படின்னு முடிவெடுத்த இவர் என்ன பண்றாரு, முதல் முதல்ல ஒரு 200 மில்லிமீட்டர் அளவுடைய ஒரு கம்பியை எடுத்துக்கிட்டு அந்த கம்பியை வேற வேற ஷேப்ல ஏதோ பண்ணி பண்ணி பாக்குறாரு. ஆனா எதுவுமே ஒரு கரெக்டான ஷேப்பாக வரல. கடைசியாக அந்த கம்பியை சமமா மடக்கி அதுல ஒரு பக்கத்தை சுத்துறாரு. மறுபக்கம் ரொம்ப ஊசியா இருக்கிறதுனால ஒரு தொப்பி மாதிரி ரெடி பண்ணி அந்த ஊசியை மறைக்கிறதுக்காக வேண்டி அந்த தொப்பியை வந்து மாற்றுறாரு. இப்படிதான் இந்த safety pin அப்படிங்கிறது உருவாகுது. இப்ப இதை என்ன பண்றாரு, 1849 US government இருக்கு இல்லையா, அதுகிட்ட சப்மிட் பண்ணி அதுக்கான காப்பிரைட்ஸையும் வாங்குறாரு. அதுக்கப்புறமாக இந்த சேஃப்டி பின்னை WR Hudson company அப்படிங்கிற அந்த நிறுவனத்துக்கு வந்து $400 வந்து விற்கிறாரு. அந்த காசை வாங்கி தன்னுடைய நண்பரோட கடனை அடைச்சது போக மிச்ச காசை அவரே வச்சுக்கிட்டாரு. இப்ப இந்த safety pin அப்படிங்கிறது முதல் முதல்ல என்ன பண்றாங்கன்னா, அந்த தையல் மிஷின் அப்படிங்கிறதுல வர்றதுக்கு முன்னாடி ரெண்டு ஆடை இருக்கு இல்லையா, அதை இணைக்கிறதுக்காக பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்கப்புறமா இந்த safety pin அப்படிங்கிறது இந்த போர்ல நடக்கும் இல்லையா, அந்த போர்ல ஒரு அடையாள சின்னமாகவும் இந்த சேஃப்டி பின்னை பயன்படுத்திட்டு வந்துகிட்டு இருந்திருக்காங்க. கொஞ்சம் கொஞ்சமா இந்த சேஃப்டி பின்னை பயன்படுத்திட்டு இருக்கக்கூடிய அந்த நேரத்துல ஒரு டாக்டர் வந்து என்ன தெரியுமா பண்றாரு, இந்த ஊசி இந்த சின்ன குழந்தைகள்லாம் விழுங்குறதுனால அது தொண்டையில மிகப்பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும், அதனால இது வந்து ஒரு ஆபத்து ஊசிகள் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு ஆப்போசிட்டாக ஒரு விமர்சனத்தை வைக்கிறாரு. ஆடம்பரத்துல இருந்து அத்தியாவசிய தேவைகளுக்கு ஒவ்வொருத்தருடைய கிச்சன்லயும் ஒவ்வொருத்தருடைய அலமாரிலையும் வர ஆரம்பிக்குது இந்த சேஃப்டி பின்னு. அமெரிக்காவினுடைய ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் வந்து அவர் பயன்படுத்த ஆரம்பிச்சாரு. அதுக்கப்புறமாக இந்த safety pin அப்படிங்கிறது மிகப்பெரிய பிரபலம் ஆயிருச்சு. இன்னைக்கு safety pin இல்லாத ஒரு வீடு அப்படிங்கிறது இருக்காது. இந்த சேஃப்டி பின்னை இன்னைக்கு எல்லா நாடுகளிலும் பயன்படுத்துறாங்க. ஆனா ஒவ்வொரு நாடுகளையும் ஒவ்வொரு மாதிரி இருக்கு. சில நாடுகள்ல இதை வந்து ஒரு அடையாள சின்னமாகவும், சில நாடுகள்ல இந்த சேஃப்டி பின் வச்சுக்கிட்டா அதிர்ஷ்டமாகவும், சில நாடுகள்ல இதுதான் வந்து ஒரு ஒரு கடவுளினுடைய ஒரு ஒரு பொருளாகவும், சில நாடுகள்ல ஒரு ஒற்றுமையினுடைய சின்னமாகவும், இப்படி இந்த சேஃப்டி பின்கள் இன்னைக்கு நிறைய வகையில ஒவ்வொரு நாடுகளையும் பயன்படுத்திட்டு வராங்க. ஓகேங்க, சேஃப்டி பின்னை பத்தி பார்த்தோம். மீண்டும் உங்களை சந்திக்க இந்த வீடியோ வந்து தூரம் ஒன்று துன்பங்கள் பல.